அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் இன்னைக்கு சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய ஒன்பதாவது மாத கருத்தரங்கம் நடந்துட்டு இருக்கு. இன்றைய கருத்தரங்கத்தில் கோயம்புத்தூர்லேருந்து கருமத்தம்பட்டி சாமிஜி ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஜோதிடர் மகாலிங்கம் ஐயா வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று, ஐயா அவங்க நம்ம ஜாதகத்தில் எல்லாரும் பார்த்துருப்போம், ஒரு கட்டத்தில் ஒரு கிரகம் மட்டும் இருக்காது, ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது சில யோகங்கள் வரும். அந்த மாதிரி வர்ற போது உங்களுக்கு கிரக சேர்க்கையினால என்னென்ன யோகம் இருக்கு, இந்த யோகம் எப்போ வரும், எப்படி வரும், இந்த யோகத்தை நம்ம வாழ்நாளில் அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தி ஒரு நமக்கு ஒரு விளக்கம் கொடுக்க இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் கணபதி நமச்சிவாய நமோ விக்னேஸ்வரா, உன்பாதமே நம்பி வந்தேன், எத்தூரம் போனாலும் பக்கத்தின் ரட்சித்தல் புரிய வேண்டும். ஓம் கணபதி பாபா, ஐயும் கணபதி பாபா, அங்கம் கங்கம் எங்கும் கணபதி பாபா, சர்வலோகமெல்லாம் உங்கை வசமானார் போல் எங்கை வசமாகியிருக்க சுவாகா. குரு வணக்கம், குருவே வாழ்க. கேக்குதுங்களா? கேக்குது. அதாவது இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் ஜோதிட இந்த ஸ்டார் டிவியினுடைய சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம், துரைசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம், நம்ம தலைவர் விஜய அண்ணன் அவர்களுக்கு வணக்கம், மற்றும் இங்கே இருக்கும் ஜோதிட உள்ளங்களுக்கும் பேர் தெரியல, எல்லோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்தை சொல்லிக்கொண்டு எனது குருவாகிய எனது குருவாகிய அதாவது காளிமுத்தையா தான் எனக்கு ஜோதிட ஆரம்பத்தில் கற்றுக் கொடுத்தாரு. அவர் இப்போ மறைஞ்சிட்டாரு. அதுக்கும் பிற்பாடு நான் வந்து பட்டாபிராமன் சத்தியமங்கலம் அவருடைய சிஷியனாக நான் கற்றுக்கொண்டேன். இப்போ ஐயா கூட சொன்னார், ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஐயாவும் வந்திருக்கிறாரு. அவர் கூட தான் நான் சென்னையில் பாராட்டு விழா நடக்கும்போது நான் ஐயா எல்லாமே கலந்துருக்கிறோம். அந்த பேப்பர் நிருபர் பச்சையப்பன் மற்றும் அப்புறம் காளியூர் நாராயணன் அவர்கள் ஆசி பெற்று சத்தியமங்கலம் அவர் பட்டாபிராமன் மற்றும் நம்மளுக்கு நடிகரைங்களோடு கூப்பிட்டுருந்தாங்க, சின்னி ஜெயந்த் வந்திருந்தார். அந்த பாராட்டு விழாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து எல்லோருக்குமே ஒரு பாராட்டு விழா கொடுத்து அதில் நானும் கலந்து கொண்டு சென்னை பாராட்டு விழாவில் இருந்திருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் நான் பாரம்பரிய பாரம்பரியத்தை பற்றி சில ஜோதிட விளக்கங்கள் சொல்கிறேன். அதாவது கிரக சேர்க்கை, கிரக சேர்க்கைன்னா அப்போ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறேன் மேலோட்டமாக. அதாவது வந்து இப்போ ஐயா சொன்னார், நம்ம இவர் அவர் பேர் என்னங்க, கணேசன் ஐயா சொன்னார், அந்த புஷ்கர நவாம்சம் ஆழமாக போய் சிந்திக்கக்கூடியது, அந்த நவாம்ச புஷ்கர நவாம்சத்தை எடுத்து சொல்லக்கூடியது. பாரம்பரியத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் பார்த்ததுமே நம்ம கிரகடைவுகள் என்னென்ன ராஜயோகங்கள், இந்த கிரக சேர்க்கைகளால் நம்மளுக்கு இந்த யோகங்கள் வருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட களஞ்சியமும், அடுத்தது நம்மளுக்கு சந்திரகாவியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட அலங்காரம், இதுகளெல்லாம் ஆயிரக்கணக்கான கிரக சேர்க்கைகள்னால் யோகங்களை பற்றி எழுதியிருப்பாங்க. ஆனால் பார்த்த மாத்திரத்தில் நம்ம சில கிரக சேர்க்கைகளை வைத்து பலன் சொல்லலாம். எல்லாருமே இன்னைக்கு பார்த்தோம்னா ஜோதிடம் படித்தவர்கள் படிக்காதவர்களும் என்னுடைய ஜாதகத்தில் ஏதாவது யோகம் இருக்குமா, நான் யோகாதிபதியாக ஆக மாட்டேனா, எனக்கு ஏதாவது வாழ்க்கையில் கிடைக்குமான்னா எல்லாரும் யோகாதிபதிகள் தான். எல்லா ஜாதகத்திலும் அந்த கிரக சேர்க்கைகள் அவரவருக்கு தகுந்த கர்மாவை போல எல்லா ஜாதகங்களும் அந்த கிரக சேர்க்கைகளுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஜாதகங்களும் யோகம் இருக்கிறது. அப்போ அதுல வந்து பார்த்தீங்கன்னா சில கிரக சேர்க்கைகள் வந்து உயர்ந்த பெயரும் புகழும் கொண்டு போகிற அளவுக்கு சில பேர்த்த கொண்டு போகுது. அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதச்சுக்கர யோகங்கிறது பெரிய தொழில் நிறுவனங்களை கொண்டு வரும், குருச்சந்திர யோகமாகட்டும், இல்லை காலசர்ப யோகமாகட்டும், அல்லது தர்ம கர்மாதிபதி யோகமாகட்டும், அல்லது ஒரு கிரக லக்னத்திலிருந்து நீச்சமாகி நீச பங்கப்பட்டு ராஜயோகத்தை கொடுக்கறதாகட்டும், ஒரு கிரக அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சாக சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அதை பார்த்திருந்தாலும் அல்லது கேந்திர திரிகோணங்களில் கிரகங்கள் நின்றிருந்தாலும் அவர்களுடைய ஜாதகங்களில் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொழில்துறையிலே ஆகட்டு ஒரு சாதனை படைத்து அவர்கள் தனக்கு கடவுள் எந்த குறையும் இல்லை கொடுத்துருக்கிறாரு, எனக்குன்னு ஒரு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற போதும் அப்படிங்கிற ராஜயோகம் இது எல்லார் ஜாதகத்திலும் வரும். இருந்தாலும் தனக்கு வந்த ராஜயோகத்தை விட அவரு நம்மை விட கோடீஸ்வரப்பா, அவர் அவரோட எத்தனை கோடி கொடுத்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க மேல இருக்கிற போது அந்த மாதிரி நம்மளுக்கு ராஜயோகம் வராதான்னு நினைப்போம். கடவுள் நம்மளுக்கு என்ன போன ஜென்மத்துல கர்மா வாங்கணுமோ அதை இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா நாம் அதை பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது ஒருத்தன் எனக்கு காலில் செருப்பும் கூட இல்லை, நான் கோயிலுக்கு போக போ போகும்போது எனக்கு காலுக்கும் கூட நல்ல செருப்பு இல்லை, கடவுளை எனக்கு இதையும் கூட கொடுக்கல, நான் அன்னாடு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தானாமா. அவன் கோயிலுக்கு போகும்போது ஒருத்தன் காலே இல்லாமல், அவன் காலில் செருப்பும் கூட இல்லாமல் அப்படியே டேக்கிட்டு போறான் சாமி கும்பிட்றதுக்கு. அப்போ அவனை பார்த்து இவன் உணர்றான், நாம காலுக்கு செருப்பு இல்லைன்னு தான் நம்ம கேட்டோம், கடவுளை திட்டுனோம். ஆனால் அவன் கா காலே இல்லாமல் காலுக்கு செருப்பும் கூட இல்லாமல் கடவுளை வேண்ட வர்றானே, அவனுக்கும் கூட பிச்சைக்காரனுக்கும் கூட ஒரு ராஜயோகம்னு சொல்லுவாங்க. துண்டை விரிச்சு போட்டால் அவனுக்கு அன்னாடுமே அவனுக்கு சாப்பாட்டுக்கு வந்து காசு வந்துடுது. அதுவும் கூட சில ராஜயோகம்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு சில பெரும்பெரும் கோடீஸ்வரர்களாகட்டும், படித்தவர்களாகட்டும், பாமரர்களாகட்டும், எல்லோருடைய ஜாதகத்திலும் சில கிரக சேர்க்கைகள் யோகம் தரிய த தந்து கொண்டுதான் இருக்கிறது.
அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஜாதகத்தில் யாருக்குமே வந்து அந்த லக்னாதிபதி என்பது வலுப்பெற்று இருக்கணும். அந்த லக்னாதிபதி லக்னத்தில் ஒரு கிரகம், எந்த கிரகமாவது ஆட்சி உச்ச கிரகம் இருக்கலாம், அல்லது சுபகிரகங்கள் சுக்கிரன், குரு, சந்திரன், புதன் அல்லது பாவக்கிரகங்கள் இருந்தாலும் சரி, அந்த லக்னாதிபதி போய் நல்ல கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் அல்லது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அவர்கள் வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டு போய் தனக்கென்று ஒரு வீடு வாசல் தொழில் என்று தேடிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பார்கள். இது வந்து நம்மளுக்கு லக்னாதிபதி வந்து நல்ல முறையில் இருக்கணும். நம்ம தலையெழுத்தே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தான் சொல்ல முடியும். அடுத்ததாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இட கர்மஸ்தானமும் வலுப்பெற்றிருக்கிறோம். அந்த பத்தாம் இடம் வலுப்பெற்றிருந்தா தான் யாரை நோக்கி அவங்க போக மாட்டாங்க. தானே சுயமாக சம்பாரித்து தொழில், நிலம், வீடு, வண்டி, வாகனம்னு தனக்குன்னு வந்து சொத்து சுகத்தை தேடி அவங்க வாழ்க்கையில் ஒரு வேர் ஊனிக்குவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் பகுதியில் வந்து அதாவது கர்மத்தை எவ்வளவு அனுபவிக்கிறார்களோ அவர்களே வந்து ராஜயோகத்தையும் கடைசியில் அனுபவிக்கிறார்கள். இது நாம் எல்லோரையும் பார்த்துருப்போம். பெரிய மகான்களிலிருந்து அரசியல்வாதிகளிலிருந்து பெரிய தொழிலதிபர்களிலிருந்து எல்லாருமே தாழ்ந்த நிலையில் இருந்து உயர்வு பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவைகளை தான் நாம் இன்றைக்கு வரைக்கும் பார்த்துருப்போம். நம்ம வாழ்க்கையில் நாம் எடுத்துட்டாலும் எத்தனையோ வாழ்க்கையில கஷ்டத்துக்கு பிறகுதான் கடவுள் நமக்கென்று ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் எல்லாம் உணர்ந்தாதான், கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் உணர்ந்தாதான் ஒரு தொழிலை எப்படி தொழிலாளர்கிட்ட நம்ம வேலை வாங்க முடியும், அவர்களை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற பக்குவமெல்லாம் நம்மளுக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனால் தான் இது வருது. அப்போ அதே மாதிரி தான் கிரக சேர்க்கைகளும் ஒரு குழந்தை ஜாதகத்தை பார்த்ததுமே புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்குதா, அடே புதாதித்ய யோகம் இருக்குதா, அடே சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருக்குதா, சசிமங்கல யோகம் இருக்குதா, அப்ப சுக்கிரனுக்கு பனிரெண்டில், அப்போ அந்த சூரியனுக்கு பனிரெண்டில் அப்ப சுக்கிரன் இருக்குதா, இதை வந்து வேசி யோகம் என்று சொல்வார்கள். சுக்கிரனுக்கு ரெண்டில் சுபகிரகம் இருந்தால் வாசி யோகம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பெரிய எழுத்தாளர்கள், பெரிய பெரிய படிப்பாளிகள், பெரிய நிர்வாகத்துல இதுல எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு கிரகம் எந்த கிரகம் ஆட்சி பெறுதோ, செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்ததுன்னா போலீஸ் இராணுவத்துக்குடைய கிரகம் என்று சொல்வோம். அந்த வீர செய தீர செயல்கள், விளையாட்டு விளையாட்டு துறையில பிரகாசிக்கணும்னா சந்திரன் வலுத்திருக்கணும், அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அப்போ ஒவ்வொரு துறையிலும் சூரியன் கௌரவம், அரசியல், புகழ், அந்தஸ்து. அப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு கிரகம் அவங்க ஜாதகத்துல ஆட்சி பெற்றிருக்கும், உச்சம் பெற்றிருக்கும், கேந்திர திரிகோணத்தில் இருக்கு. ஏதாவது ஒரு வகையில எல்லோரும் வந்து ராஜயோகத்தை அனுபவிக்கிறாருங்கிறது தான் இது. எல்லா ஜாதகத்திலையும் நம்மளுக்கு பார்த்தோம்னு சொன்னா ஏதாவது ஒரு யோகம் இருக்கு. ஆனா பெரும் பகுதியில் வந்து நம்ம பெரும் தொழிலதிபர்கள் அல்லது பெரிய பணக்காரர்கள் ஆக மாட்டோமாங்கிறது அது அவங்க அவங்களுடைய வாழ்க்கையினுடைய கிரக தத்துவங்களை பொறுத்துதான். இப்போ நம்ம கிரக சேர்க்கைகள் அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருக்கு, இதை சசிமங்கல யோகம் அப்படிம்போம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நிறையா நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி காலத்தில் செவ்வாய், அப்போ செவ்வாய்ங்கிறது நம்ம காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமும், அப்போ சந்திரன் வந்து காலபுருஷனுக்கு நாலாம் இடம். அப்போ இந்த சந்திரன் செவ்வாய் பூமி வீடு உடைய கிரகம் நாலாம் இடம்ங்கிறது, இது ரெண்டும் சேர்ந்திருக்கும் போது தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அவங்க எப்படியாவது முன்னுக்கு வந்து தனக்குன்னு ஒரு வீடு வாசல் தொழில் இதையெல்லாம் அவங்க தேடிக்கிறாங்க. இதுவும் அவங்க வாழ்க்கையில் எடுத்துட்டோம்னா இதுவும் ஒரு சாதாரண ராஜயோகம் தான் சொல்லணும். எனக்கு எந்த வாழ்க்கையும் கொடுக்கலையே அப்படிங்கிறத நினைக்க முடியாது. சாதாரணமாக இவங்களுக்கு ஒரு த தனக்குன்னு ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் இது இருந்தாலும் அதுவும் ஒரு ராஜயோகம் தான். சரி, ஒருத்தருக்கு வந்து புதன் சூரியன் சேர்ந்திருந்தது அப்படின்னா அப்போ நம்மளுக்கு சூரியன் சூரியன் அரசாங்க அதிகாரின்னு சொல்லலாம், கௌரவத்துக்குடைய கிரகம், அரசு மரியாதை கௌரவம் புகழ் அப்போ அந்தஸ்து இதெல்லாம் உடைய கிரகம் சூரியன். அப்போ அவரோடு வந்து நம்ம புதன் சேர்ந்திருந்தது அப்படின்னா புதன் அறிவுக்குடைய கிரகம், அறிவாற்றல் திறமை எல்லாத்தையுமே கற்றுக்கோணும் அப்படிங்கிற எண்ணங்கள். இது சாதாரண ஒரு புதன் புதன் சூரியன் சேர்ந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புதாதித்ய யோகம் என்று சொல்வோம். இந்த யோகம் வந்து படித்தவர்களையும் பட்டம் பதவி பெரிய உயர்வு நிலை பெரிய மெடல் வாங்குற அளவுக்கெல்லாம் கொண்டு போகிறதும் இந்த புதன் சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கு. ஆனால் அந்த புதன் சூரியன் சேர்க்கை என்கிறது நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதுல எல்லாம் மறைஞ்சிருக்கக்கூடாது. பகை வீடு நேசம் பெற்றிருந்தா எனக்கு சேர்ந்துருக்குது, ஆனால் அந்த யோகம் இல்லையேன்னு நம்ம நினச்சிக்கூடாது. இப்போ சில விதிமுறைகள் சொன்ன மாதிரி அந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு அதாவது பாரம்பரியத்தில் சொன்ன மாதிரி பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அவங்களுடைய சாரத்திலேயோ எட்டாம் ஆதி சாரத்திலேயோ அல்லது பாதகாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது சரலக்கணத்துக்கு நம்மளுக்கு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதியும்போம், சிரலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பாதகாதிபதியும்போம், உபயலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி பாரக பாதகாதிபதியும்போம். இந்த கிரக சேர்க்கையில் சேர்ந்திருந்தாலோ அல்லது மூணாறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலோ அல்லது பகைநீசம் பெற்றிருந்தாலோ அப்போ இந்த அமைப்பு வந்து நம்மளுக்கு ஜாதகத்தில் பார்த்தா அந்த கிரக சேர்க்கை எனக்கு இருக்குதையா, ஆனால் வந்து யோகம் வரல அப்படின்னா சில பேருக்கு அந்த கிரகங்கள் சேர்க்கை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். பாரம்பரியமாக வரப்ப புஷ்ப புஷ்கர நவாம்சம்ங்கிறத அவர் ஐயா விஜய் ஐயா சொன்னார், இவர் நம்ம கணேச ஐயன் சொன்னார். அது நம்ம ஆழமாக போய் சிந்திக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம அந்த புஷ்கர நவாம்சத்தை எடுத்து சொல்லும்போது ஆழமாக அந்த கிரகங்களுடைய வலிமையை நம்மளுக்கு இன்னும் அறுதிட்டு சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து பாரம்பரியத்திலையெல்லாம் வந்து பார்த்ததுமே வந்து இந்த கிரக சேர்க்கைகள் இப்படித்தான் இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகாவியம், ஜோதிட களஞ்சியம், ஜோதிட அலங்காரம், இதுல எல்லாம் ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி யோகங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம சாதாரணமாக எந்த ஜாதகத்தில் பார்த்தாலுமே இப்போ இன்னைக்கு ஒரு ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஈஸியாக வந்து அதில் பார்த்ததுமே சில இந்த யோகம் இது வேலை செய்யி அப்படிங்கிறத வந்து ஈஸியாக சொல்ல முடியும். அப்போ நம்மளுக்கு வந்து இது இது மேலோட்டமாக இருந்தாலும் ஆனால் வந்து அந்த கிரக சேர்க்கை எல்லோருக்கும், அதாவது நம்ம எண்ணுக்கும் எழுத்துக்கும் உயிருண்டு அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அதாவது எண் மூலியம் எண்ணுக்கள் எழுத்துக்கள் மூலியமா மூலியமாக போனாலும் உயிர் உண்டு. நாம் எண் ஜோதிடம் அப்படின்னா எண் எண் அப்படிங்கிறது இப்போ எப்படி நம்ம ஒன்று ரெண்டு மூணுங்கிறது ஒன்பது வரைக்கும் நமக்கு சொல்ல போனோம்னா ஒரு கிரகங்கள் மட்டுமே வரும். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, புதன், சுக்கிரன், சனி. இப்படி நம்மளுக்கு ஒன்பது கிரகம் ஒன்பது வரைக்கும் நம்ம என்னணும்னா அந்த எண்ணு போட்டோம்னாலும் ஒன்று தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒன்பது வரைக்கும் வரும். நம்ம அதே மாதிரி பத்துலேருந்து மேலே எண்ணும்போது பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டுங்கிற போது இரண்டு கிரகங்கள் சேர்க்கை வரும். அதே மாதிரி நம்ம நூறு வரைக்கும் நீங்கள் ஒன்று ரெண்டு எழுதிட்டு போனீங்கனாலும் நூறுக்கு மேலே எழுதும்போது மூணு கிரக சேர்க்கைகள் வரும். அதாவது நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு வரும். நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னா கிரக சேர்க்கைகள் மூணு வரும். ஆயிரத்துக்கு மேலே போகும்போது நாலு கிரகங்கள் சேர்க்கை வரும். அதே மாதிரி தான் ஜோதிட கட்டங்கள்லையுமே நம்மளுக்கு எத்தனை தர கிரகங்கள் சேர்ந்துருக்குதோ அதை பற்றியே நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக சொன்னால் அந்த புத சுக்கிர யோகம், புத சுக்கிரன் யோகம்னு அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அருளணி பொருளணின்னு சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, குரு இவங்கெல்லாம் ஒரு அணி கிரகம் என்று சொன்னாலும் எதிரணி கிரகம் அல்லது அருளணின்னு சொல்லலாம், பொருளணின்னு சொல்லலாம். இவங்களை சுக்கிரனை, புதனை, அல்ல ராகு, சனி இவர்கள் வந்து நம்மளுக்கு வந்து எதிரணியாகவும் சொல்லலாம். அல்லது அருளணி பொருளணின்னு இப்போ எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ரெண்டு விதமாக கிரகங்களை பிரித்து சொன்னாலும் அப்போ அந்த கிரகங்கள் வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றா பிரபலமான யோகம் கொடுக்குது. அதே மாதிரி குரு சந்திரனோடோ செவ்வாயோடோ அல்லது குரு குரு சந்திரன் செவ்வாய் சூரியன் இவர்கள் ஒன்றுக்கொன்று சேர்க்கை பெற்றால் பெரும் பெரும் ராஜயோகத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி புதன் சுக்கிரன் அல்லது புதன் ராகு இவர்களோட புதன் சனி சுக்கிரன் சனி இவர்கள் சேர்க்கை பெற்றிருந்து அதற்கு நாலு ஏழு பத்துல கேந்திரங்களில் கிரகம் இருந்தாலோ அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பதில் கிரகம் இருந்தாலோ பெரும் ராஜயோகத்தை கொடுக்கும். இப்படி நம்மளுக்கு புத சுக்கிர யோகம் என்றால் பெரும் பெரும் தொழிலதிபர்களை உண்டாக்குவது இந்த புதன் சுக்கிரன் யோகம்னு சொல்லுவோம். இந்த புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறது யார் ஒருவர் ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் நம்ம பார்த்துருப்போம். பெரும் பெரும் இசைஞானிகள், கலைஞர்கள், சினிமா நடிகர்கள், தொழிலதிபர்கள், இவர்களை எல்லாம் மேலே மேலும் மேலும் புகழுக்கே கொண்டு போக வைக்கிறது இந்த புத சுக்கிர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். மாளுடன் வெள்ளி சேருமாகில் மதிமிக பெருகுமன்றோ. அதாவது சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றிருந்தால், மால் என்பது புதன், மாளுடன் வெள்ளி என்பது சுக்கிரன், இவர்கள் இருவரும் சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய, அதாவது மகாவிஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்தது போல சகல ஐஸ்வர்யமும் பெற்று தனதானியத்தோடு எல்லா சௌகரியங்களையும் பெற்று இவர்கள் பெரும் புகழும் பேரும் புகழும் பெரும் தொழிலும் பெரும் பெரும் இசைஞானிகள், நடனம், நாட்டியம், சங்கீதம், இசை, கலைத்துறைகளில் பெரும் தொழிலதிபர்களாகவும் பெரும் வல்லுநர்களாகவும், இது அதிகமாக இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது அதிகமாக பார்த்தீங்கன்னா மெடல் நிறைய வாங்கியிருப்பாங்க. இவங்க சேர்க்கைங்கிறது பிரபலமான யோகம் அப்படிங்கிறது ஒரு நம்ம தொழிலதிபர்களை பார்க்கலாம், சினிமா நடிகர்களை பார்க்கலாம், இசைஞானிகள் பார்த்தா நம்ம இசையாகட்டு எந்த இசைத்துறையில் இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்துல எல்லாம் அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து மிக பிரமாண்டமாக இருக்குது. அதில் நான் சொன்ன மாதிரி ஆனால் வந்து இந்த பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய சாரத்திலேயோ அல்லது பாதகாதிபதிங்கிற சொல்கிற சாரத்திலேயோ மகா பாத மகா பாதகாதிபதிங்கிற எட்டாம் ஆதி சாரத்திலேயோ இப்படி ஒரு நீச்ச கிரகத்துடைய சாரத்திலேயோ இல்லாமல் இந்த புதச்சுக்கரன் வந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்களில் பலம் பெற்றால் இந்த புதச்சுக்கர யோகம் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய புதன் சுக்கிரனுடைய அணிகளான ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த இடங்களில் இவர்கள் சேர்க்கை பெற்றால் மிக பிரபலமான யோகத்தை கொடுக்கும் என்றும், அல்லது மற்ற இதில் விருச்சிகமாகட்டும் மேசமாகட்டும் அதிலெல்லாம் வந்து அவங்களுடைய நட்சத்திர சாரங்களில் இவர்கள் சேர்க்கை பெற்றிருந்தால் இதை மிக பிரபலமான யோகத்தை கொண்டு வரும். இதை நம்ம ஜாதகத்தில் பார்த்ததுமே புதச்சுக்கர யோகமா அவங்க நல்ல நிலையில் இருக்கிறாங்களான்னா அந்த புதச்சுக்கர யோகத்தை நம்ம ஒரு ஜாதகத்தில் நாளைக்கு இவங்க பின்னால் எப்படி வருவாங்க, இந்த புதன் திசை அதாவது இந்த புதச்சுக்கர யோகம் எத்தனை வயசுல வேலை செய்யி அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம சொல்லலாம். எந்த கிரகமாக இருந்தாலும் நம்ம ஆரம்பத்தில் வந்து கஷ்டப்பட்டு தான் கடைசியில் தான் வந்து யோகத்தை கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவன் அதை வச்சு காப்பாற்றுவான். முதல்லயே யோகத்தை கொடுத்தா சில பேருக்கு சுக்கிரன் திசையோ புதன் திசையோ குழந்தைகள் நடக்கு, அது அப்பா அம்மா என்னதான் சம்பாரிச்சாலும் கடைசியில் இவங்க பெருசாகும் போது குழந்தைங்க ரெண்டு சண்டை போட்டுட்டு எங்கள் அப்பா சம்பாரிச்சு சொத்தானா எனக்கு வேணுங்க. ஆனால் இவனாக அந்த சொத்து அந்த உரிமைங்கிறது நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே வரும்போது அந்த யோகத்தை கொடுத்தா இவனாக சம்பாரித்து இவனாக பேர் புகழ் என்று வாங்குவாங்க. அப்புறம் யோகம் என்பது நம்மளுக்கு எப்போ வரணும் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயது அல்லது நாற்பது ஐம்பது வயதில் வருவது தான் சிறப்பு. ஒரு புதாதித்ய யோகம்னு சொன்னேன், ஒருத்தர் நல்லா படிப்பாங்க. ஒரு புதன் சூரியன் சேர்ந்தா ஒரு பையன் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போ அது சின்ன வயசுலேயே அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லையெல்லாம் நல்லா மெடல் வாங்குவாங்க, நல்லா பாராட்டு வாங்குவாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போகும்போதும் அவங்க நல்லா பட்டம் பதவி வாங்குவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னாலும் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கிறது பார்த்தீங்களா, படிக்காத மேதைகள் காமராஜருடைய ஜாதகத்தில் பார்த்துருப்போம், அந்த புதன் சூரியன் சேர்ந்துருப்பாங்க. நம்ம முதலமைச்சர் எம்ஜிஆருடைய ஜாதகத்தில் பார்த்துருப்போம், புதன் சூரியன் தனுசுல சேர்ந்துருப்பாங்க. அப்போ இந்த புதாதித்ய மோகல்ல படிக்காத மேதைகளையும் பெரும் பதவி பட்டத்தை வாங்க வைக்கிறது எந்த கிரகம் அப்படின்னா ஒரு சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு. அப்போ அந்த சூரியன் புதன்கிறது புதாதித்ய யோகம்ங்கிறது சில வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலைக்கும் கொண்டு போகுதுங்கிறத நம்ம பாரம்பரியத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த நம்ம பார்த்த இடத்துலயே ஒரு ஜாதகத்தில் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வந்து புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஆழமாக போய் சொன்னாங்க. நம்ம வந்து நான் வந்து இப்போ சொல்கிறது வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி, இது எல்லாருக்குமே படிக்காதவங்களுக்கும் கூட இந்த ஜாதகத்தில் வந்து இது இருக்குமான்னா இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய் சேர்றது. அப்போ செவ்வாய் எப்படின்னா யாரு? நம்ம மேசராசியில் செவ்வாய் ஆதிபத்தியம் எடுத்திருக்கிற மேசராசி தான் முதல்ல வருது. ஒரு அரசாங்கத்தில் அவரும் ஒரு அரசாங்க அதிகாரி தான், போலீஸ், இராணுவம், கப்பல் படை. அப்போ இதுலையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு செவ்வாய் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் உடைய கிரகம் எதுன்னு சொன்னால் செவ்வாய். முரட்டு சுபாவம். ஒரு அரசாங்க அதிகாரி நாளைக்கு வர்றாரு, ஒரு இடத்த தேர்ச்சி பண்ணணும் அப்படின்னா முன்னத்த நாளே அந்த இடத்துக்கு சோ போலீஸ் போயிரு போயிரு அந்த ஒரு இடத்த வந்து அவங்க இடத்த எல்லாமே வந்து இந்த இடம் குறிப்பிட்ட ஒரு இத்தனை லட்சம் பேர் வரலாம் அப்படிங்கிறதையெல்லாம் தீர்மானம் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த முன்கூட்டியே வந்து இவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணினாலும் கூட யாருக்கிட்ட போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. குருவாகட்டும் சூரியனாகட்டும் எப்போ தன்னுடைய கௌரவத்தை அந்த இடத்துக்கு போகணும்னா இவங்க மேலே எந்த தப்பு இருந்தாலும் வெளியே காட்டிக்காம அங்கே கொடுத்துட்டு அதை வந்து இவங்க ஈஸியாக வந்து இவங்களுடைய கௌரவம் எப்பவுமே கௌரவமாக குறையாத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. இது வந்து அந்த கிரகங்களுடைய குருவாகட்டும். குரு எப்படி வந்தாலும் எப்படி வருவார்? கெத்தா தான் வருவாருன்னு சொல்கிறோம். குரு வந்து சாதாரணமாக ஒரு குரு அப்படின்னு சொன்னோம்னா குரு எப்படி இருப்பார்? ஒரு ஓலை குடிசையில் ஒரு பானை தண்ணி தான் இருக்கு. அப்போ அவர் நாலு சிசிரை வச்சிருப்பார், நாலு சிசிரை கிட்ட வேலை வாங்குவார். அரசங்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா படை பலம், யானை பலம், மக்கள் பலம் எல்லாமே இருக்கு. அப்போ அப்போ ஒரு சூரியன் வந்து அரசனை பார்க்க, இந்த சூரியன் வந்து அரசன் அதாவது குருவை பார்க்க போவார். ஆனால் குரு வந்து அரசனை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஈஸியாக வரமாட்டார். அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? தன்னுடைய கௌரவத்தை எதிர்பார்ப்பார். அப்போ வந்து அரசன் வந்து ரெண்டு சேவர்களை அனுப்பி அழைத்து வாருங்கள், அவ குருவை அழைத்து வாருங்கள்னு சொன்னா தான் அப்போ அந்த குரு வந்து மரியாதையோடு வருவார். குரு எதை எதிர்பார்க்குறாரு? தன்னுடைய கௌரவத்தை எதிர்பார்ப்பார். அப்போ குரு ஒருத்தருக்கு குருதசை நடந்தாலுமே யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொ மனசில் தோணுதோ அதை தான் செஞ்சுட்டு போவாங்க. குரு அப்படின்னா யாரு? ஆசிரியர். அப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொன்னால் ஆசிரியர் சொல்லத்தான் மாணவர்கள் கேட்பாங்க.
ஒரு நீதிபதி அப்படின்னா அவரையும் குருவாக எடுத்துக்கலாம், அவர் சொல்கிறது தான் மக்கள் கேட்பாங்க. ஒரு பூசாரி அல்லது நம்ம சாமியார்னு சொல்லலாம். அப்போ அவர் சொல்கிறது தான் மக்கள் கேட்குறாங்க. இப்போ நாம் யார்? ஜோதிடர், நம்ம குரு. அப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம்னா நாம் சொல்கிறது தான் நம்ம கிளைண்ட்டுக்கு கேட்குறாங்க. அப்போ அது போலத்தான் வந்து குரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா, குரு அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு எப்படி ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் ஜனாதிபதினு சொல்கிறது அவருடைய வாக்கை கேட்காம போக மாட்டார். ஒரு சபையில் அப்படித்தான் நடக்குது. பிரதமராக இருந்தாலும் அப்போ நம்மளுக்கு மேலே வந்து அவங்களுடைய எண்ணங்கள் செயல்களை கேட்டுட்டு தான் அவங்க வந்து வெளியே புறப்படுறாங்க, செயல்பாடு படுறாங்க. அதுபோலத்தான் நம்மளுக்கு என்னென்னா ஒரு குரு செவ்வாய் சேரும்போதும் அப்படித்தான். அப்போ நம்மளுக்கு குரு, அது குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இடம் பொருள்களை வாங்குவாங்க. நிறையா இடம் எனக்கு அங்கே வாங்கி போட்டிருக்கிறேன், இங்கே இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், மேல் இப்போ மாடி கட்டியிருக்கிறேன், இன்னொரு மாடி கட்டிகிட்டு இருக்கிறேன் எப்படிங்கிறத நிறைய இடம் பொருள்களை நிறைய வாங்கி போடுவாங்க. அதே மாதிரி நல்ல இடத்துல இடம் பொருள் அமையும். ஒரு கோயில் இருக்கிற இடத்துலையும் கூட இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, வீடு அமையும். அப்போ இந்த குருவும் செவ்வாயும் சேர்றது பார்த்தீங்கன்னா இந்த குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது அவங்களுக்கு போகும்போது எப்படி நம்ம கூட ஒரு துணைவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா குருவுக்கு எப்படி செவ்வாய் கூட இருக்குதோ அது ஒரு பலம். அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நிறையா சம்பாதிப்பாங்கங்கிறது இதை வந்து நம்ம குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் வந்து நம்மளுக்கு குருச்சந்திரன் சேர்ந்துருக்கு. குருச்சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தா இதை நம்ம குருச்சந்திர யோகம் என்று சொல்லுவோம். இது பெரும் பெரும் அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம குருச்சந்திரன் நேருக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கு. அல்லது குருவுக்கு நாலு ஏழு பத்தில் கேந்திரத்தில் சந்திரனும் குரு இருந்தால் இதை நம்ம க கஜகேசரி யோகம் என்றும் சொல்லலாம். கஜகேசரி யோகம் என்கிறது இது எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த கஜகேசரி யோகம் இல்லவை. அதாவது சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் அல்லது குருவுக்கு நாலு ஏழு பத்தில் எப்படி இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே இருக்கிறவன் இவனுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அவன் என்ன பிரச்சனை வேணுனாலும் சாதாரணமாக இவங்க என்ன சொல்லுவான், அவன் என்ன பண்ணுவானோ பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அதிகமாயிரும். இவங்களுக்கு என்ன ஆகு, அவன் என்ன பண்ணுவானோ பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை சாதாரணமாக பயமில்லாமல் இருந்து அதை வந்து முறியடிப்பாங்க. இவங்க வந்து இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறவங்க தோற்று போக மாட்டாங்க, எதிலும் வெற்றி பெறுவார்கள். கஜகேசரி யோகங்கிறது பெரிய அரசியல்வாதிகள் ஜாதகத்தில் இருக்கு, சாதாரணப்பட்டவைகளும் இருக்கு. இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி வந்து அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் எம்ஜிஆருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலும் விசாகம், அதாவது துளாராசியில் வந்து சந்திரன் இருப்பார், மேசத்துல குரு இருப்பார். அப்போ இதை நம்ம குருச்சந்திர யோகம், இந்த மாதிரி குருச்சந்திர யோகம் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இதுக்கு வந்து ஒரு நல்லா வருவாங்க. சூரியனும் அவங்க ஜாதகத்தில் நல்லா வலுப்பெற்றிருக்கணும். இப்போ அதாவது வந்து ராகு அப்படின்னு சொன்னோமே, ராகுனால இப்போ நம்மளுக்கு எப்படி பிரம்மாண்டம், நான் பேசுறது இருபத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த அண்டத்தில் பரவுது அப்படின்னா உடனே பேச பேச இந்த அண்டத்தில் நம்ம பேசுறது போயிட்டே இருக்கும். அப்போ ராகு அப்படிங்கிறது விரிந்த நிலையில் கொண்டு போகிறது தான் ராகு. ஒரு அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னா அங்கே பேரிடர் நடக்குது, அல்லது ஒரு பூ பூகம்பம் நடக்குது, அல்லது ஒரு போர் நடக்குதுன்னா உடனே படம் எடுத்து சினிமா படம் அதை படம் எடுத்து காட்டுவது ராகு என்றால், அதை உள்ளே கொண்டாந்து நம்மளுக்கு வந்து நம்ம செல்போனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மைக்ரோஸ்கோபி அதுக்குள்ளே கொண்டாந்து நம்ம வாய்ஸ் அப்படியே கொண்டு வந்து நம்ம பேசுறது எப்படியோ அதை அப்படியே கொண்டு வந்து காமிக்குது அப்படின்னா அது கேது மையப்புள்ளியில். அப்போ ஒரு கேதுசு நடக்குதுன்னா எப்படி, இங்கே என்ன நடக்குது, சொந்த பந்தத்துக்குள்ள என்ன நடக்குது, அப்போ நம்ம இந்த சுத்து வட்டாரத்துக்குள்ள பக்கத்தில் நிற்கிறதையே யோசிச்சு யோசிச்சு ஒருக்காங்கிறது முந்நூறு வாட்டி யோசிச்சு அவன் மண்டை பொழந்துக்குவான், மண்டையை வெடிச்சு போகிற மாதிரி ஆயிரும், அதை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது. கேது நடக்கிற போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அந்த உள்ளுக்குள்ளே நடக்கிற சொந்தத்துக்குள்ளே போனால் அங்கே தான் யோசிப்பான், பக்கத்தில் இங்கே என்ன நடக்குதோ அதை தான் யோசிப்பான், அது கிட்டம். அப்போ ராகுங்கிறது பிரம்மாண்டம், தூரம், பேராசை, ஒன்றை பத்தாக்குவது. கேது அப்படிங்கிறது எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு இது போதும், பற்றற்ற அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது நம்மளுக்கு எதையும் தன்னுள் உள்குள் கொண்டு வருவது. அப்போ எதுக்குமே வேண்டான்னு ஒரு ஆன்மீகமாக போகிறதோ, ஒரு பரதேசியாக போகிறதோ, எனக்கு எதுவுமே வேண்டாம் சன்னியாசியாக போகிறதோ, ஒரு வாழ்க்கையில் ஒரு கேது நடக்கையில் கேது வந்து சில அதாவது சுக்கிரனுடைய சாரமெல்லாம் வாங்கியிருந்ததுன்னா அது தெரியாது. இல்லை கேது கேது சாரத்திலேயே உட்காந்துருந்ததுன்னா அவன் சன்னியாசி, ஒரு மனைவி மேலே பற்றுதல் இல்லை, எந்த ஆசமே எந்த ஆசாபாசமும் அவனுக்கு இருக்காது, ஒரு பற்றற்ற வாழ்க்கையாக வாழ்வான். இந்த மாதிரி வர்றதெல்லாம் நம்மளுக்கு ஒரு காலசர்ப தோஷம் அப்படிங்கிறது முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இதை செய்யும். முப்பத்தி அதாவது நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த காலசர்ப தோஷங்கிறது ஜாதகமே பார்க்க வேண்டாம். அவங்க வாழ்க்கையை படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு கொண்டு போய் கடைசி புகழின் உச்சிக்கே கொண்டு போக வைக்கிறது இந்த காலசர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலசர்ப்ப யோகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஞானிகளுடைய இது இருக்குது, இது மாதிரியெல்லாம் இருக்கிறதெல்லாம் இந்த காலசர்ப்ப யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா அடுத்தவை பேசணுங்கிறதுக்காக நம்மளுக்கு கேட்குறாங்க. இன்னும் பல யோகங்களை பற்றி நீ அடுத்த வா அடுத்த மாதமும் நான் பேச இருக்கிறேன். இப்போ இதோடு என்று என்னுடைய சிற்றுரையை முடித்துக்கொண்டு எல்லோருக்கும் நன்றி கூறி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா. நம்மளுடைய நேயர்களுக்காக ஜாதகத்தில் கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து ஏற்படக்கூடிய யோகங்கள் நிறைய யோகம் இருக்கு. அந்த நிறைய யோகங்கள்ல சில யோகங்களை பத்தி ஐயா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான யோகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வாழும் காலத்துல வருதா? இப்ப ஐயா சொன்னது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு ஐம்பது வயசுக்குள்ள அந்த யோகங்கள் வந்தாதான் வாழ்க்கையில நம்மளோட புகழினுடைய உச்சத்தை அடைய முடியும். அதற்காக நிறைய டிப்ஸ் கொடுத்தீங்கய்யா, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
உங்களை நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நன்றி பாராட்டி வாழ்த்து தெரிவிக்கின்றது. வாழ்க வளமுடன்.